Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு பண்ணைக்கு குறைஞ்ச செலவில் எப்படி FENCING net அமைக்கிறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 10 to ஒரு 15 சென்ட் வரும். சென்ட் கணக்கு எனக்கு கரெக்டாக தெரியல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்டில் அந்த டைமண்ட் நெட் இருக்கும் தெரியுங்களா, ஸ்டீலில் அது வந்து போட்டிங்கன்னா எப்படியும் இதுக்கு போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 to 70,000 செலவாயிரும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 25,000க்குள்ளேயே டோட்டல் செலவையும் முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணைக்குள்ளே செட்டு போட்டு இன்னும் கோழி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதா நம்மளோட அடுத்த கட்ட வேலை. இப்போ வாங்க இதுக்கு என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு முழுசாக புரியும். யூஸ் பண்ணியிருக்க வலை வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருது. கொஞ்சம் ஹோல்சேல் எடுத்தால் ஒரு 320 330 வலையோட ரேட்டு முடிச்சிக்கலாம். ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 28 to 30 அடி வருது. அது இழுத்து கொஞ்சம் மேலே ஹைட்டு இன்க்ரீஸ் பண்ணால் நீளம் வந்து குறையும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கல்லோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா
பார்த்தீங்கன்னா 7 அடி வந்து 430 ரூபா. ஓரளவு குறைச்சி பேசினா ஃபைனலாக ஒரு 420 410 அந்த மாதிரி ரேட்டில் பேசலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 410க்கு பேசி எடுத்திருந்தோம். டோட்டலாக 20 கல் எடுத்திருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் எந்த ஒரு லேபர்ஸுமே விடலை. டோட்டலாக நம்மளே எல்லா ஒர்க்கையும் பண்ணியாச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் கூலி வந்து எங்களுக்கு ஒரு 7000லேருந்து ஒரு 8000 எங்களோட ஓன் இதே பண்ணதுனால ஒரு 7000 to 8000 எங்களுக்கே மீதி. அதாவது நாங்களே எல்லா வேலையும் பண்ணிட்டோம். இந்த ப்ளூ வலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பெருக்கம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டு உள்ளே வந்து அடிக்கடி அந்த கோழிக்குள்ளே வைக்கிற தீவனத்துக்கு வந்து பெருக்கம் ஓட்டை போட்டு உள்ளே வந்துடும். அதனால் அதை தடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த ஒரு அடி கேப் வரையும் வந்து ஓடு பதிச்சு வச்சுருக்கோம். பழைய ஓடு இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த ஓடை வந்து சுற்றியும் ஃபுல்லாக பதிச்சு வச்சுருக்கோம். ஏன்னா அந்த பாம்பு அப்புறம் பெருக்கம் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே உள்ளே வராதுங்கிறதுக்காக ஒரு அடி வரையும் ஓடு வச்சுருக்கோம். இது ஒரு நல்ல சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன கோழி குஞ்சாக இருந்தாலும் சரி அதனால் வெளியே போக முடியாது. அடுத்து இந்த ப்ளூ கலர் நரம்பு வலை வந்து இது பார்த்திங்கன்னா இதுலேயே ரெண்டு வகையான வலை இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் பிடிச்சிட்டு செகண்ட்ஸும் விற்பாங்க. அது வந்து கிலோ 120 அந்த மாதிரி ரேட்டு. பட் அந்த மாதிரி வலையும் நாங்கள் போடலை. இது வந்து பாருங்கள் ஃபுல்லாக தெரியும் நரம்பு வலை. அதோட குவாலிட்டியும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆல்ரெடி நம்ம பழைய இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் கோழி செட்டுக்குள்ளே. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 வருஷம் நிழலில் இருந்தால் ஒரு 5 வருஷமே வருது. அப்படி வெயிலில் இருந்துச்சுன்னா ஒரு 3 வருஷம்னாச்சும் நல்லா கேரண்டியாக வருது. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கோழி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதிலிருந்து வர வருமானத்தை வச்சு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம FENCING போடலாம். எடுத்தோடனே அதிகமாக செலவு பண்ணி கோழி ஃபார்முக்குள்ளே உள்ளே வந்தோம்னா அந்த நம்ம போட்ட அமௌண்ட் எடுக்கிறதே கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிரும். அதனால் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறது எப்பயுமே நல்லது. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங்கு செட்டுக்கு அந்த மாதிரி அதிக ப்ராஃபிட் போடாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளில் அதிகப்படுத்துனீங்கன்னா உங்களோட அமௌண்ட்டு கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் சீக்கிரம் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் எடுத்தோடனே செட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்க ஃபென்சிங்க்கு எல்லா அமௌண்ட்டையும் போட்டிங்கன்னா பட் உள்ள கோழி இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே படிப்படியாக FENCING அதெல்லாம் ஓரளவு மீடியமாக பண்ணிட்டு கோழிக்கு பாதுகாப்பாக இருந்தால் போதும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கோழி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழி பார்த்திங்கன்னா உங்கள் ஃபார்மை நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா தொங்காமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஸ்டீல் அந்த ஒயரிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, EB லைனுக்கெல்லாம் மேலே வீட்டு கனெக்ஷனில் போகும்போது அந்த கம்பி க்ரீன் கம்பி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு போட்டிருக்கேன். ஏன்னா இந்த சைடு வந்து மயிலெல்லாம் மேலே வந்து பறந்து உட்காரும் பொழுது கீழே வலை வந்து கொஞ்சம் நல்லா தொங்கும். அதே இப்போ இந்த மாதிரி ஸ்டீலில் போட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கும். மீதி அந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லா ரோப்பு நல்லா சுருளியாக கொஞ்சம் நீளமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அந்த மாதிரி ரோப் வச்சு இழுத்து கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கோழியோ இல்லை வேறு ஒரு நாய் விலங்கு அந்த மாதிரி ஏதோ வந்து உள்ளே வந்தாலும் மேலே இருக்க ரோப் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இழுத்து பிடிச்சிக்கும். அதனால் உங்களுக்கு வலையும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். நம்ம வீடியோ எடுக்கும்போதே இப்போ வேறு மழை லைட்டாக வந்துட்டுருங்க. உங்கள் ஏரியாவிலேயும் மழை இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த FENCING வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்தோன்னே கோழி வளர்ப்பில் ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே இந்த மாதிரி FENCING போட்டலாம் பண்ணல. ஸ்டார்டிங்கே ஒரு 6 to 7 இயர்ஸாக வளர்த்திட்டு இருக்கேன். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். எடுத்தோன்னே இந்த மாதிரிலாம் காஸ்ட்டு போய் எடுத்தோன்னே ஒரு 25 to 30,000 செலவாகுதுன்னு அது போட்டிங்கன்னா பட் அதில் நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும். எனக்கு இருக்க அனுபவத்தை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய ஜேர்னியை நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மில் ஒரு 4-5 வகையான மரங்கள் வைக்கலாம்னு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிழல் தர மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டபுள் பர்பஸ் இருக்கணும். பட் இப்போதைக்கு எங்ககிட்ட போர் அந்த மாதிரி தண்ணி எதுவும் இல்லாதனால நிழல் தர மரத்தை வச்சு மறுபடியும் கோழியிலேருந்து வருமானத்தை எடுத்து அடுத்து படிப்படியாக ஒவ்வொன்றா பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. நான் பார்ப்பீங்கன்னு சொல்கிறதில்ல, நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா பனை மரம் ஒன்று இருந்துச்சு. இப்போ ஜஸ்ட் நோ பார்த்துருப்பீங்க. அந்த பனை மரத்தை பிடுங்காமல் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதை சுற்றியும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு நிழல் கடியில் வந்து பார்த்திங்கன்னா கோழியை கூண்டு வச்சு சிக்ஸ்லாம் விடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு எந்த ஒரு உயிரினத்தையும் அழிக்காமல் எந்த ஒரு மரத்தையும் வெட்டாமல் ஃபார்ம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் நேச்சுரலாக பண்ணுங்கள், அப்போ தான் நீட்டாக இருக்கும். அதே ஒரு பனை மரத்தை அந்த அத்தை சோடு மரத்தை வச்சு வளர்க்குறதுக்கு எப்படியும் ஒரு 6 to 7 years ஆகிரும். அடுத்து என்னோடய ஃபார்மில் எனக்கு இருக்க மிகப்பெரிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷெட் ஒன்று போடணுங்க. கோழிக்கு நல்லா மழை வந்தால் நிலையாமல் இருந்தால் போதும், மற்றபடி பிரச்சனை இல்லை. நிழல் ரெண்டு சைடும் மரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபார்மோட ரெண்டு சைடுமே மரம் இருக்குது. அதனால் நிழலுக்கு பிரச்சனை இல்லை. பட் மழை வந்தால் மட்டும் கோழிகள் நிலையாமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட் ஒன்று ரெடி பண்ணணும். இன்னும் கொஞ்ச நாளில் ரெடி பண்ணி வருவேன். நாம வந்து பார்த்திங்கன்னா 3 சைடு ஓடு போட்டிருக்கோம். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் நெட் இருக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன கம்பியாக இருக்கும், அது இருந்துச்சு. ஓடு வந்து எக்ஸ்ட்ரா அவ்வளோக்கு இல்லை. இது வந்து பழைய ஓடு, வீட்டில் இருந்த ஓடுங்கிறனால மீதி அந்த க்ரீன் நெட் இருந்துச்சு, அந்த நெட்டை போட்டோம். ஏன்னா அதுலேயும் உள்ள பாம்பு எதுவும் வராது. அது ஒரு மேக்ஸிமம் அது எப்படியும் ஒரு 1 இயர்னாச்சும் தாங்கும். அடுத்தடுத்து நம்ம ஃபார்ம் அப்டேட் பண்ணும்போது நம்ம அப்படியே சின்ன சின்ன வேலை மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் கோழியிலேருந்து ப்ராஃபிட் எடுத்து அதிலே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளேருந்து கோழி வெளியே போக முடியாது. பட் வெளியே எதாக இருந்தாலும் உள்ளே வந்து புஷ் பண்ணால் வர முடியாது. ஏன்னா கீழே பாருங்கள் ஒரு சின்ன ஒரு நரம்பு மாதிரி இழுத்து கட்டியிருக்கும். அதனால் வெளியே எதிர்ந்து உள்ளே அப்படியே புஷ் பண்ணாலுமே உள்ளே எதுவும் பண்ண முடியாது. பாருங்கள் மரத்தை எப்படி சும்மா சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்குமா. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மரம் நல்லாவே இல்லை. இப்போ ஓரளவு நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கு. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஒர்க் பண்ணி உடம்பு ஃபுல்லாக டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஒரு 3 மணி இருக்கும். 3 மணிக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை வர கிளைமேட் வந்துருச்சு. மழையும் இப்போ அப்படியே படிப்படியாக 1-2 சொட்டு வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழையும் வந்துரும்னு நினைக்கிறேன்.
நாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் FENCING setup போட்டாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 2 நல்லா கொஞ்சம் மூலக்கார கோழிங்க இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எங்கே கேப் இருக்கோ அதில் முட்டிட்டு வரலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி ட்ரெய்லர் பார்க்கறதா தான் உள்ளே இருந்த ஒரு 4 கோழி பிடிச்சி வந்து உள்ளே விட்டுருக்கோம். இது வரையும் பார்த்திங்கன்னா எதுவும் பறக்கலை. நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருவடங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக கல் 5 அடி இருக்குது. 5 அடி வந்து அவ்வளோக்கு பறக்கலை, எந்த ஒரு கோழி அந்த மாதிரி எதுவும் பறக்கலை. பட்டு பட்டாசு சேவலுக்கான ஏதோ பறக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோக்கு பட்டாவும் நம்மகிட்ட இப்போதைக்கு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பறக்கிற எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மக்கிட்ட ஏற்படாது. அதே நீங்கள் சிறுவிடை வளர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா 5 அடினா அது அசால்ட்டாக தாண்டிட்டு போயிடும். அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருமே நீங்கள் கேட்பீங்களா இவ்வளோ ஹைட் கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. இது வந்து 5 அடி இருக்குது. 5 அடி வந்து பார்த்திங்கன்னா பெருவடைக்கு போதுமானது தான். பறந்து அந்த அளவுக்கு வெளியே போகாது. அடுத்து இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல செட்டு ஒன்று போகலான்னு இருக்கோம். நல்ல செட்டுனா ஒரு மீடியமான செட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் 1 or 2 மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெரிய செட்டு, அந்த ஒரு 3 to 4 கல் வரையும் நான் அந்த லென்த்தை ஒரு 30-40 அடி பெரிய கொட்டகையாக போடலான்னு பார்க்குறோம். பட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தற்காலிகமாக ஒரு சின்னதாக ஒரு இது போகலான்னு இருக்கோம். என்னடா இப்போதைக்கு தற்காலிகமாக போடுறதுனா நல்லா போட்டுரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. பட் அந்த மாதிரி இப்போ கோழியில் மட்டும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டார்டிங்கில் ஒரு மீடியமான அமௌண்ட்டை மட்டும்தான் உள்ளே போடணும். கோழியிலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே அந்த மாதிரி அமௌண்ட்டு போட்டோம்னா இப்போ டோட்டலாக FENCING உள்ளே ஒரு செட்டுலாம் போட்டிருந்தா எப்படியும் ஒரு 1.5 லட்சம் ஆகிருக்கும். பட் அந்த மாதிரி செலவை குறைக்கிறதுக்காக மட்டுமே மீடியமான பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு லைஃப் வர மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் பண்ணியிருக்க இந்த சிஸ்டமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் டு ஒரு 3 வருஷம் எப்படியும் கேரண்டியாக கன்ஃபார்ம் வரும். அந்த வலை மட்டும் போயிடுச்சுனாலும் வலை டோட்டலாக ஒரு 8-10,000க்குள்ளே வலையை டோட்டலாக மாற்றிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் கோழி சேல் பண்ணுற காஸ்ட்டு தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தேவையில்ல. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த 2 வருஷத்துக்குள்ளேயே நான் நிறைய பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் வச்சுருக்கேன். அந்த கோழியிலேருந்து எப்படி அதிக ப்ராஃபிட் எடுக்கிறது, அதில் வந்து பார்த்திங்கன்னா சில ஃபார்முலா புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸை உள்ளே இறக்க போகிறோம். நாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோழியை வந்து சண்டைக்காக சேல் பண்ண போகிறீங்களா இல்லை கறிக்காக சேல் பண்ண போகிறீங்களான்னு பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் கறிக்காகவும், பட்டு ஓரளவு நல்ல நல்ல பட்டாசு சேல் வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்காக சேல் பண்ணுறோம். இப்பொழுதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நம்மகிட்ட சேலுக்கு இல்லை. இன்னும் ஒரு 6 to 7 month ஆகிரும்னு நினைக்கிறேன். ஃபார்மை நல்லா செட் பண்ணுறதுக்கு அவ்வளோ நாள் ஆகிரும். என்னடா ஆல்ரெடி சேல் போடுவோம் சேல் போடுவோம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. பட் இப்போதைக்கு எதுவுமே சேலுக்கு இல்லை. சேல் அப்டேட் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு சேல் சீக்கிரம் கொண்டு வருவோம். நெக்ஸ்ட் ஒரு 6 மந்த்துக்குள்ளே இங்கே எவ்வளோ மரம் வைக்கணுமோ அதுக்கு முன்னாடியே அவ்வளோ மரம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய வெயில் காலத்தை தான் சமாளிக்கக்கூடிய எதிர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம்கிட்ட இருக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு டோட்டலாக எல்லா கோழியும் காலி ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதே இந்த மழை சீசன்லேயே மரத்தை நிறைய வைக்கலாம்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபார்மில் இருக்க இப்போதைக்கு தற்காலிகமாக இருக்கக்கூடிய கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to ஒரு 15 உருப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 6 மந்த்தில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கோழியாக மாத்திரன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 to ஒரு 200 கோழிக்கு கரெக்டாக இருக்கும். பட் அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து இந்த இடத்துல கிடைக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெறும் ஃப்ளாட்டாக விடாமல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடுகளோட கழிவு, அப்புறம் ஆடு, அந்த மாதிரி எருவு வந்து பார்த்திங்கன்னா சாணம் அந்த மாதிரி உள்ளே போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கரையான் நுண்ணுயிரிகள் வந்து நிறைய கிடைக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல ஒரு வெயிட் கெயின் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா குப்பை குழி ரெடி பண்ணிடுவேன். அது ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள கோழி நல்லா நீட்டாக ஆரோக்கியமாக இருக்கும். இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மேய்ச்சல் முறையில் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கோழி வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி டிசீஸ் பரவும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மை முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 மந்த்துக்கு ஒருக்கா வேக்சின் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கோழிகள் வந்து அதிகப்படியான இழப்புலேருந்து தடுக்கும். ஊசிலாம் போட்டு வளர்த்தனா அதெல்லாம் இயற்கை முறையில் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் ஊசி வந்து எதற்காக போடணும்னா அதோட நோய் எதிர்ப்பு சக்திக்காக தான். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நாமளே நிறைய ஊசி போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். அது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி எதுவும் ஏற்படுத்தாது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஊசி போட்டால் கோழியோட சண்டை குறையுது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் அது மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலநிலை ஏற்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊசி போட்டால் மட்டும்தான் கரெக்டாக வளர்க்க முடியும். இல்லைனா அதோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சுன்னா உங்களால் கோழி பண்ணையை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நோய் வரதுக்கு முன்னாடியே வேக்சின் போட்டு வச்சுருங்க. நோய் வந்ததுக்கப்புறம் வேக்சின் போட்டதுனால ஒரு பயனும் இல்லை. அதனால் நோய் வரதுக்கு முன்னாடியே வருமுன் காப்பதே சிறந்தது. அதனால் முன்னாடியே வேக்சின் போட்டுருங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முக்குள்ளே இந்த ஒரு பனைமரம் மட்டும்தான் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு சேவல் கட்டலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வெட்டாமல் அப்படியே வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை சுற்றி ஒரு ரிங்கு அந்த மாதிரி செட்டப் பண்ணலாம். இல்லை வலையை கட்டி கூட கோழி குஞ்சு உள்ளே விடலாம். அந்த மாதிரி இந்த மரத்துலேயும் நல்ல ஒரு நிழல் இருக்கும். வெயில் காலத்துலேயுமே இந்த மரம் அவ்வளோ சீக்கிரத்தில் சாகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு சந்தேகங்கள் அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து உங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பை எப்படி ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆகும், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அடையாளமாக எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.